எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே பள்ளிக்கூடம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஒரு நிமிஷம் அப்படி கண்ணை மூடிட்டு யோசித்து பார்த்தோம் அப்படின்னா அப்படி ஒரு சுகமான நினைவுகள் வந்து நம்மளோட நினைவுகளை வந்து தட்டி செல்லும். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா அந்த பள்ளிக்கூடங்களில் நாம் பண்ண சில சேட்டைகள் தான். படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம நினச்சிருப்போம், எப்படா இந்த பள்ளிக்கூட வாழ்க்கை முடியாது, சீக்கிரமாக நம்மளும் செட்டில் ஆக மாட்டோமா அப்படின்ட்டு. ஆனால் இப்போ செட்டில் ஆன செட்டில் ஆகாத எல்லாருமே வந்து நினைக்கிறது ஒன்றே ஒன்று தான், திரும்ப நாம் இந்த ஒரு பள்ளிக்கூடத்து லைஃபுக்கு வந்து திரும்ப போக மாட்டோமா அப்படின்றதான் எல்லாருமே நினச்சி பார்க்குறது. அது மாதிரியான ஒரு நினைவுகளை கொடுத்தது தான் எங்களோட இந்த ஆரம்ப பள்ளிக்கூடம், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஏர்வாடி மத்தி. அங்கே படிச்சுக்கிட்டு இருந்த டைமில் நாங்கள் வாங்காத அடிகளே கிடையாது. அந்த அளவுக்கு கம்புகள்லாம் உடையிற அளவுக்கு அடிகள் வாங்கியிருக்கோம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு சின்ன சின்ன அந்த ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் கடந்துக்கிட்டு இருக்கிற அந்த ஒவ்வொரு நாட்களும் அப்படி ஒரு பசுமையான நினைவுகளாக இருக்கும். இந்த பள்ளிக்கூட வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது அதில் ஏகப்பட்ட சுகமான நினைவுகள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒவ்வொரு நினைவுகளையும் இனிமேல் வரப்போகிற அடுத்து ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு சின்ன சின்ன ஷார்ட் செக்மெண்ட்டாக பார்க்க போகிறீங்க. ஸோ இன்னும் நீங்கள் இணைந்திருங்க எங்களுடைய சேனலில்.